ஜெய் வாராகி. என் அன்பு குழந்தையே, என்னுடைய தங்கமே, வாழ்க்கையில் நீ எத்தனையோ விஷயங்களை எல்லாம் கண்டாய். ஆனால் அந்த விஷயங்கள் அனைத்தும் உனக்கு கஷ்டத்தை தந்தது. ஆனால் இப்பொழுது நான் சொல்லும் விஷயங்கள் ஆனது உன்னுடைய வாழ்க்கையில் சந்தோஷத்தை தர இருக்கிறது. இந்த வாராகியானவள் உன்னை காவல் காக்கும் தெய்வம். இந்த தெய்வத்திற்கு தெரியும் உன்னை எப்படி காவல் காக்க வேண்டும் என்பது. அதனால் நீ தேவையில்லாமல் எந்த ஒரு விஷயத்தையும் போட்டு குழப்பிக்கொள்ள வேண்டாம். உனக்கு என்ன வேண்டுமோ அதை என்னிடம் கேட்டுவிட்டு உன்னுடைய வேலை என்னவோ அதை நீ செய். நிச்சயமாக உனக்கு அனைத்தையும் நான் திருப்திகரமாக நடத்தி வைக்கிறேன். காலம் காலமாக நான் உன்னை பார்த்து வருகிறேன். நான் இந்த ஜென்மத்தில் மட்டுமல்ல, நான் எல்லா ஜென்மத்திலேயுமே உன்னை நான் பார்த்து கொண்டு உன்னை எப்படி வளர்க்க வேண்டும், எந்த ஒரு வழியில் உன்னை நல்வழி நடத்த வேண்டும் என்பது அனைத்தையுமே நான் நல்லபடியாக தெரிந்து வைத்து கொண்டு தான் இருக்கிறேன். நீ எனக்கு யோசனைகள் சொல்லாதே. இது போல என் வாழ்க்கை நடக்க வேண்டும், அது போல் நடக்க வேண்டும் என்று நீ சொல்லும் யோசனைகளை விட உன் வாழ்க்கையில் நான் போட்டு வைத்திருக்கும் யோசனைகளானது மிக சிறப்பானதாக இருக்கும். அதை நடக்கும் பொழுதுதான் தெரியும் உன்னுடைய வாழ்க்கையில் நீ எந்த அளவு கொடுத்து வைத்தவள் என்று. இப்பொழுது நீ யோசிப்பாய், வாராகி நம்முடன் இருக்கிறேன் என்கின்றார், ஆனால் எதுவுமே இன்னும் நல்லதாகவே அவள் செய்யவே இல்லையே என்று. நிச்சயமாக நீ நினைப்பது அனைத்தும் தவறென்று நீயே உணரும் வகையில் உன்னுடைய வாழ்க்கையில் நான் பல நல்ல விஷயங்களை செய்யத்தான் உள்ளேன். நீ எனக்கு கோடிக்கணக்கில் கொட்டி எனக்கு பூஜைகள் செய்தாலும் நான் செய்வதை மட்டும்தான் நான் செய்வேன். அதனால் வாராகிக்கு இது செய்தால்தான் அவள் நல்லது செய்வாள், அது செய்தால்தான் நல்லது செய்வாள் என்று ஒரு பொழுதும் நீங்களாக எதையுமே தீர்மானித்துக் கொள்ளாதீர்கள். நீங்கள் அன்போடு என்னிடம் இருந்தால் நிச்சயமாக நீ எங்களுக்கு எதுவுமே கொடுக்க வேண்டாம். நான் எனக்கு மட்டும் சொல்லவில்லை, ஒவ்வொரு தெய்வமும் இதைத்தான் நினைக்கும். பிள்ளைகள் அன்பாக இருக்க வேண்டும், மற்றபடி வேறு எதையும் நாங்கள் உங்களிடம் எதிர்பார்ப்பது அல்ல. ஏனென்றால் உங்களுக்கு நாங்கள் தானே எல்லா விஷயத்தையும் கொடுக்கிறோம். நீங்களாகத்தான் அன்போடு எங்களுக்கு எல்லா விஷயத்தையும் செய்கிறீர்கள். நாங்கள் உங்களுக்கு கொடுக்கிறோம், நீங்கள் திரும்பவும் எங்களுக்கு செய்கிறீர்கள். அவ்வளவுதான் வித்தியாசம். நீங்களாக அன்போடு செய்யும் விஷயங்களை ஏற்றுக்கொள்கிறோம். தங்கமான பிள்ளையே, நீயாக கஷ்டப்பட்டு கொண்டு இந்த வேலை செய்ய வேண்டுமா, வாராகிக்கு இந்த பூஜை எடுக்க வேண்டுமா என்றெல்லாம் நினைக்காதே.
நம்பிக்கையோடு வணங்கினாலே இந்த வாராகியானவள் உனக்கு எல்லா வளங்களையும் தருவேன். நீ இது செய்தால்தான் தருவேன், அது செய்தால்தான் தருவேன் என்று உனக்குள் நீயே ஒரு முடிவை போட்டுக்கொள்ளாதே. நீ சந்தோஷமாக இரு தங்கமே. எது வேண்டுமோ அது உனக்கு என்னிடமிருந்து தாராளமாக கிடைக்கும். அது இப்பொழுதுதான் கிடைக்கும், அப்பொழுதுதான் கிடைக்கும் என்பது கிடையாது. எப்பொழுதுமே கிடைக்கும். நீ என்னுடைய பிள்ளை. இந்த இரவு நேரத்தில் நான் உனக்கு ஒரு விஷயத்தை சொல்கிறேன். காலம் முழுவதும் உன்னை அழவைப்பேன் என்று மட்டும் நினைத்து விடாதே. வாழ்க்கையில் எல்லா விஷயங்களையும் மாற்றுவேன். கண்ணுக்கு பல இருட்டுகள் தெரியலாம், ஆனால் என்னுடைய கண்ணுக்கு உன்னுடைய வாழ்க்கை மிக பிரகாசமாகத்தான் தெரிகிறது. உனக்கு இருட்டுகள் தெரிந்தால் ஒன்றும் பிரச்சனை அல்ல. என்னுடைய கண்ணுக்கு வெளிச்சம் தெரிகிறது அல்லவா? அப்படி இருக்கும் பொழுது உன்னுடைய வாழ்க்கையில் நல்லது நடக்கப் போகிறது என்றுதானே அர்த்தம். உனக்கு பயத்தால் எல்லாவற்றையும் பார்த்தால் இருட்டாக தெரிகிறது. ஆனால் நான் கண்ணை திறந்து பார்க்கிறேன். எனக்கு எந்த பயமும் கிடையாது. யாரும் என்னை எதுவும் செய்யவும் முடியாது. அதனால் தான் சொல்கிறேன், உன்னுடைய வாழ்க்கை ஒன்றும் இருட்டுக்குள் அல்ல, பயத்தில் தான் உன்னுடைய வாழ்க்கை முழுவதும் இருட்டுக்குள் இருப்பது போல இருக்கிறது. சீக்கிரத்தில் உன்னுடைய வாழ்க்கையில் இருக்கும் அனைத்து துன்பங்களையும் நீக்கிவிட்டு சந்தோஷங்களை நான் நிச்சயமாகவே உன் வாழ்க்கையில் தருவேன். ஒரு பிள்ளை சந்தோஷமாக இருப்பதுதான் தாய்க்கு பெருமை. தாயை நம்பி நீ வந்திருக்கிறாய். அம்மா, எனக்கு வாழ்க்கையை எனக்கு கொடுங்கள், என்னுடைய வாழ்க்கை எனக்கு வேண்டும் என்று என்னிடம் கையேந்தி நிற்கிறாய். நிச்சயமாக நீ என்னிடம் கையேந்தி நிற்க வேண்டும் என்பது கிடையாது. அம்மா என்று சொல்லிவிட்டாலே நான் உனக்கு அம்மாதான், நீ எனக்கு பிள்ளைதான். அதனால் எந்த ஒரு நிலையிலும் இது இல்லை அது இல்லை என்று போட்டு குழப்பிக் கொள்ளாமல் எது வேண்டுமோ அதை தாராளமாக என்னிடம் நீ கேட்டு பெற்றுக்கொள் என் தங்கமே. சீரும் சிறப்புமாக உன்னுடைய வாழ்க்கையில் நான் வாழ வைப்பேன். எந்த ஒரு காலகட்டத்திலும் உன்னுடைய வாழ்க்கையில் தவறான சில விஷயங்களை நடக்க நான் அனுமதிக்க கூட மாட்டேன். இப்பொழுது உன் வாழ்க்கையில் நடந்த அனைத்து கெட்ட விஷயங்களும் சீக்கிரமாக உன்னை விட்டு போய்விடும். அது நடந்தது எல்லாமே மற்றவரை நீ புரிந்து கொள்ள வேண்டும் என்பதற்காக மட்டும்தான். இனிமேல் உன் வாழ்க்கையில் கஷ்ட காலம் இல்லை. உன் தொழிலில் வெற்றி கிடைக்கும். உன்னுடைய குடும்பத்தில் நிம்மதி பிறக்கும். காசு பணத்திற்காக இனி ஓட வேண்டிய அவசியம் அல்ல.
நீ சிறிய விஷயம் செய்தாலும் அது பெரிய விஷயமாக உனக்கு மாறி இன்பத்தை மட்டுமே உன்னுடைய வாழ்க்கையில் வந்து சேர்க்கும். யார் யாரோ ஏதேதோ சொல்கிறார்கள், அந்த விஷயத்தை எல்லாம் போட்டு குழப்பிக் கொள்ள வேண்டாம். மனதில் சில பயங்கள் இருந்தாலும் அதையெல்லாம் நினைக்க வேண்டாம். ஏனென்றால் உன்னுடைய வாழ்க்கையில் திட்டம் போட்டு வைத்துக்கொண்டு அழகான ஒரு இன்பத்தை நடத்தி கொண்டு இருப்பது இந்த வாராகி. உனக்கு எல்லாமே உச்சமாகத்தான் இருக்கிறது. சீக்கிரத்தில் உன்னுடைய எதிர்காலத்தை பற்றியும் உன்னுடைய வாழ்க்கையில் நடக்க இருக்கும் அனைத்து விஷயங்களை பற்றியும் நிச்சயமாக உனக்கே புரிய வரும். அப்பொழுதுதான் நீ நினைப்பாய், வாராகி சொன்னது எல்லாமே உண்மைதான், நாம் தான் நம்பாம இருந்திருக்கோம் என்று. அனைத்து விஷயங்களையும் சீக்கிரத்தில் உன்னை வந்து அடைய செய்கிறேன். இந்த இரவு நேரமாகிவிட்டது. உணவு சாப்பிட்டு விட்டு போய் தூங்கு, அமைதியாக தூங்கு. கண்களை திறந்து வைத்துக்கொண்டு ஏதேதோ விஷயங்களை யோசிக்காதே. தூக்கம் வரவில்லை என்றால் கண்ணை மூடி வாராகி வாராகி என்று சொல்லிப்பார். ஒரு 27 முறை சொல்லிப்பார். நிச்சயமாக அது சொல்லி முடிக்கும் பொழுதே உன்னை மீறியே ஒரு தூக்கம் வந்துவிடும். அதை சொல்லும் பொழுது வேறு விஷயம் எல்லாம் யோசித்துக் கொண்டிருந்தால் தூக்கம் வராது. என்னை உன்னுடைய கண்ணுக்கு நேராக வைத்துக்கொள். வாராகி வாராகி என்று 27 முறை சொல்லிப்பார். நிச்சயமாக உன்னை மீறியே நீ தூங்கியிருப்பாய். காலை எழுந்திருக்கும் பொழுது ஆழ்ந்து தூங்கணும் என்று ஒரு திருப்தி கிடைக்கும். சந்தோஷம் இருந்தால் மட்டும்தான் தூக்கம் வரும். அந்த நாள் இனிமே சந்தோஷங்கள் உன் வாழ்க்கையில் கிடைக்கும். சகல சௌபாக்கியங்களும் உன்னுடைய வாழ்க்கையில் கிடைத்து இனி எந்த ஒரு நிலையிலும் எந்த ஒரு குறையும் உன் வாழ்க்கையில் இருக்காது. நிம்மதியோடு இருங்க. பல மாற்றங்களும் பல கனவுகளும் எல்லாம் நிறைவேறும். எப்பொழுதும் உன் கூடவே இருப்பேன் இந்த வாராகி நான். ஜெய் வாராகி.